சாதி ஆண்ட பரம்பரை சொல்லிக் கொடுக்காத அரச பரம்பரை அவன் எந்த காலத்திலயும் ஆண்டான் இன்னைக்கு நீ பிச்சு தானே இருக்கிற அவன் கோட்டையை கட்டி ஆண்டாலும் அவன் பரம்பரை என்ன நிலையில அது நிலைக்காதுங்கிறது அர்த்தம் கோட்டை கட்டி ஆண்டி பிச்சு எடுப்போம்

சிலரை பகைக்க அவங்க விரும்பல அதனால தேவைப்பட எடுக்கல எனக்கு சினிமா தொழில் இல்ல நம்ம சினிமாவில நம்ம வரலாறு பகிர்ந்தாய தொழில் அதான் மனசுல வச்சுதான் தேவைப்பட எடுத்த பல பிரச்சனைகள் சந்திச்ச மன உளைச்சலுக்கு ஆளானு என் குடும்பத்து பெண்களை கூட தப்பா கமெண்ட் போட்டா நான் உங்களை கூட தப்பா நினைக்க மாட்டோம் உங்க வீட்டு பெண்களை பராசக்தியா நடப்போம் நாங்க நீங்க தப்பா எங்களை போற திருப்பி உங்க வீட்டு பெண்களை தப்பா போட மாட்டோம் ஏன்னா பெண்களை பராசக்தி தேவை சொல்லி இருக்காரு அதை மதிக்கிறவங்க நாங்க சமுதாயத்துக்கு பற்று பிறசாதி நட்பு கடை கடைசி வரைக்கும் கடை குடிப்போம் அதனால நிறைய படத்தை எடுக்க எனக்கு பல மன உளைச்சர்கள் பல கஷ்டங்கள் நான் போற பாத தப்பு சிலவர் என்று சொல்றாங்க இந்த படத்தை எடுத்து முடிக்க கூடியாது என்று சொல்றாங்க பல வகையில குழப்பே மன உளைச்சல் ஆயிடுச்சு படத்தை நம்ம எப்படி கொண்டு போய் குடிக்க போல போன தேவரை செய்திக்கு ஒரே கார் நம்ம கார் உள்ள போது போகும்போது சாராசாரியா தொண்ணூறு கிலோமீட்டருக்கு உள்ள போகும்போது கொஞ்சம் கொஞ்சமா நகல நகல கையா கத்துனாங்க அதுக்கப்புறம் பஸ் வரிசையா போச்சு பஸ்ல இருக்கிறவங்க போறா தேசிய தலைவர் தேவர் சொல்லிட்டு இரண்டாவது சௌத்ரி தேவர் கூட்டமா கத்துனாங்க அப்ப அந்த தைரியம் தான் என்னையா இன்னைக்கு எல்லாத்தையும் நம்ம சமுதாயத்தில் பதிவு கொடுப்பேன்

எனக்கு தேவர் விவேகத்தை சொல்லி கொடுத்தால நான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன் இந்த படம் நல்லபடியா போய் சேரணும் இந்த தேவர் செய்திக்கு இந்த படம் உங்களை சேரும் அதனால கண்டிப்பான முறையில அதுக்கடுத்து நான் இஷ்ட மாட்டேன் வரலாறு வரலாறு திருப்பி நம்ம வரலாறு கொண்டுட்டு வருவேன் ஏ பாண்டிய வரலாறு கூட நான் படமா எடுப்பேன் யார் பாண்டிய நிரூபிப்பேன் நாங்க தான் பாண்டிய உங்களுக்கு சந்தேகம் சந்தேகம் பாண்டிய நாங்க தாண்டா எழுதி வச்சுக்கடா இல்ல வரலாறு எடுத்து திருப்பி போட்டு படிச்சு பாடுறா என்னைக்கு திருப்பி போட்டு படிச்சு பார்த்தா பாண்டியன் தான் பாண்டியன் தாண்டா யாரும் ஆயிட முடியாது அதனால வந்து புத்தகம் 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 தொண்ணூறு தேவருக்கு வந்துருச்சு எந்த கடையில் போய் பார்த்தாலும் தேவர் தேவர் கிடைக்காது கிடைக்காது மற்ற தலைவரோட படிச்சு யூஸ் அதனாலதான் இந்த சினிமாவை பாடுபட்டு எடுக்கிறது சினிமா ஈஸியா ஒண்ணுமே இந்த படத்துக்கு ஒரு கொடியை உருவாக்கிட்டாங்க ரஜினி படத்துக்கு கமல் படத்துக்கு இல்ல அஜித் தான் தேவைய தலைவருக்கு ஒரு கொடி உருவாக்கிட்டாங்கன்னா அது நம்ம மக்களோட பாசமும் அந்த கொண்டாட்டமும் தான் அந்த கொண்டாட்டத்தை தடுக்கவே முடியாது இந்த வருஷம் இந்த படம் கண்டிப்பாக முறையில ரிலீஸ் ஆகும் மக்களுக்கு நன்றி கொடியும் உங்க ப்ரோக்ராம் நிறைய இருக்கு கண்டிப்பா இந்த வருஷம் தேவ இல்லை படம் ரிலீஸ் ஆகும் கண்டிப்பா